திருக்குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். குறள் எண் 497 அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தால் செய்யின் அப்படிங்கிற தகுந்த இடத்த பார்த்து உனக்கு இருக்கிற எல்லா அனுபவங்களெல்லாம் திரட்டி வச்சுருப்போம் இல்லையா, ஒரு ப்ராஜெக்டுக்கு என்னெல்லாம் தேவைன்னு, அதை எல்லா அறிவும் கொஞ்சம் கூட தவறாமல் கணக்கு பண்ணி கரெக்டாக செய்ய இடத்துல நீ செஞ்சீன்னா உனக்கு துணைங்கிறது ஒன்று வேண்டவே வேண்டாம்ப்பா, உன்னோட அஞ்சாமையே போதும் அப்படின்னு சொல்கிறார். மனம் இருந்தால் மார்க்கபந்துன்னு சொல்கிறோம்ல, நம்ம மனசில் இருக்கிற தைரியம்தான் நமக்கு ஒரு பெரிய துணைன்னு சொல்கிறார். ஆமாங்க, நல்ல ஒரு திறமைசாலி ஏதோ ஒரு துறையில் வச்சுக்கோங்களேன், அவன் 4 பேர் வரணும்னு வெயிட் பண்ண மாட்டான், தைரியமாக அவனோட தொழிலை தொடங்கிடுவான். உதாரணத்துக்கு ஒரு டெய்லரிங் துறையே எடுத்துக்கோங்களேன், அவருக்கு நல்ல ஒரு அறிவு இருந்ததுன்னா கரெக்டான ஒரு இடத்த பார்த்து மிஷின், கரெக்டான மிஷின் இருந்துச்சுன்னா டக டகன்னு அவர் வாட்டுக்கு ஆரம்பிச்சிருவார். பார்ட்னர் இருந்தால் தான் நான் வேலையை செய்வேன்னு வெயிட் பண்ண மாட்டார். சரியான உபகரணங்களும் சரியான இடமுமா இருந்ததுன்னா ஒரு மனிதனுக்கு துணையே தேவையில்லை, அவனுடைய தைரியம்தான் துணைன்னு சொல்கிறார். குறள் எண் 498 சிறுபடையான் செல்லிடம் சேரின் உருபடையான் ஊக்கம் அழிந்துவிடும். சின்னதாக படை வச்சிருக்கிறவங்க, அதாவது அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தே கம்மி தான், அப்படி இருக்கிறவங்க செல்லிடம் அவன் ஜெயிக்கக்கூடிய இடத்துல போயிட்டு உருப்படையான் நல்ல ஸ்ட்ராங்காக நிறைய படை வச்சுருக்கவன் அங்கே போய் அவனை தாக்கணும்னு நினச்சான்னா அவனுடைய ஊக்கம் ஆர்வமே கெட்டு போயிடும், அவன் தோற்று போயிடுவான் அப்படின்னு சொல்கிறார். உதாரணத்துக்கு இந்த மீன்பிடி தொழிலே எடுத்துக்கோங்களேன். சின்ன சின்ன படகு வச்சுருக்கவங்க ஷாலோ வாட்டர்ஸ், அதாவது நீர்நிலை கொஞ்சம் கம்மியாக இருக்க இடத்துலையே எங்கே மீன்கள் வருதோ அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஜம் ஜம்னு பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் இதே ஒரு பெரிய மோட்டர் போட் வச்சுருக்கனால அந்த இடத்துல பிடிக்க முடியாது, அவன் நடுக்கடலுக்கு தான் போய் ஆகணும். இவன் பிடிக்கிற இடத்துல பிடிக்க போவேன்னா அவன் போட்டு வேலை செய்யாது. அவனோட பொழப்பை பார்க்கணுன்னா இந்த சின்ன சின்ன போட்டுக்காரங்க இருக்க இடத்துக்கு போகாமல் அவன் வேற இடம் போய் தான் தன்னுடைய வேலையை தன்னுடைய மீன்களை பிடிச்சு ஆக முடியும். அடுத்தவன் என்ன பண்ணுறான், அவனோட பொழப்பில் மண்ணள்ளி போடாமல் உனக்குரிய இடத்த பார்த்து நீ பெரிய ஜாம்பவானா அப்போ அதுக்குரிய இடத்த பார்த்து அங்கே போய் பொழைச்சிக்கோ. சிறுபடையான் செல்லிடம், அந்த சின்ன சின்ன ஆளுங்களுக்கு எங்கெல்லாம் ஜெயம் கிடைக்குதோ அவங்களோட வேலை நடக்குதோ அங்கே போய் மூக்க நுழைச்சி உன் ஆர்வத்தை கெடுத்துக்காதேன்னு சொல்கிறார். இந்த பெரிய பெரிய கிரேன்ஸ் விற்கிற நிறுவனம் போயிட்டு அதோட உதிரி பாகங்கள் விற்றுட்டு இருக்க கடைகளுக்கு மத்தியில் கடை போட்டால் ஜெயிக்க முடியுமா சொல்லுங்கள்? புதுசாக வாங்க வரவங்க கூட யோசிப்பான், அந்த உதிரி பாகத்துலேருந்து வாங்கி மாற்றினா நம்ம வண்டி இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு ஓடுமே அப்படின்னு யோசிப்பாங்க. அப்போ அந்த சிறு தொழில்காரனுக்கு தான் லாபம் நிறைய ஆகும். இடத்த பார்த்து கடை போடணும். 499 சிறைநலனும் சீரும் இலரெனினும் மாந்தர் உரை நிலத்தோடு ஒட்டல் அரிது அப்படின்னு சொல்கிறார். சிறை நலன், அதாவது தன்னை சுற்றி பாதுகாக்கிற ஒரு பெரிய அரண், சீரும் நல்ல பெரிய சிறப்பும் பெரும் படையும் இல்லாட்டியும் கூட, இளரெனினும் இல்லைன்னா கூட இருக்கிற இடத்துக்கேற்ப பொருந்தி வாழ்கிறவனை ஜெயிக்கிறது அரிதுன்னு சொல்கிறார். எவ்வளோ வலிமையில் சின்னதாக இருந்தாலும் அவங்க அந்த இடத்துல இருந்தாங்கன்னா பெரிய வலிமையான ஆளானா கூட அவங்கள எடுக்க முடியாதுன்னு சொல்கிறார். உதாரணத்துக்கு நம்ம இந்த இலையை சாப்பிட்ருக்க புழுவை தனியாக எடுக்க ட்ரை பண்ணி பாருங்களேன். நீங்கள் குச்சியை வச்சு எப்படி குத்தினாலும் முடியவே முடியாது. அந்த இலையே கிள்ளி தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். தகுந்த இடத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது.
குறள் எண் 500ல் காலாழ் களிரில் நரியடும் கண்ணஞ்சா வேளாள் முகத்த களிறு அப்படின்னு சொல்கிறார்.
வேளாள் முகத்த களிறு, களிறுன்னு யானை. அந்த யானை வந்து தன்னோட துதுக்கினால போர் வீரர்கள் நிறைய பேர் அப்படியே குத்தி குத்தி கொண்டு இருக்கான். அந்த தந்தட்டில் நிறைய போர் வீரர்கள் தொங்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு யானை ஒரு சேத்து நிலத்தில் காலை வச்சுதுன்னா அதை நரி கூட சாப்பிடும்னு சொல்கிறார். போகாத இடம் போனால் உன்னுடைய வலிமை தன்னை நிலைச்சு நிற்காது. இடம் என்பது ரொம்ப அவசியம். பாருங்களேன், இப்போ நம்ம பிரைம் மினிஸ்டர் அவரோட சீட்டில் உட்காந்து ஆர்டர் பண்ணாதான் அது ஒரு பெருமை. அதே மாதிரி ஒரு டீச்சர் அவங்க சீட்டில் இருந்து ஆர்டர் பண்ணாங்கன்னா அவங்களோட சீட்டில் உட்காந்துருக்கும் போது மக்கள் கொஞ்சம் மரியாதையாக இருக்காங்க. இல்லைன்னு என்ன செய்கிறாங்க, வெளில வரும்போது பார்த்துக்கலான்னு நினைக்கிறாங்க. தகுந்த இடம், பொருந்திய இடம்ங்கிறது ரொம்ப அவசியம். ஒரு இண்டிவிஜுவலாக பாருங்களேன், நமக்கு வந்து நல்லா படிக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற இடமா பார்த்து தேடி போகிறோம். நிம்மதியாக வாழணும் அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கேற்ற இடமா நமக்கு வீடு கட்டிக்கிட்டு போகிறோம். ஒரு தனி மனிதனுக்கே இந்த இடம் இவ்வளோ அவசியம் இருக்கும்போது ஒரு தொழில் செய்யும்போது உறுதியாக அந்த இடம் நமக்கு ஏற்றதாகவும் சிறப்பானதாகவும் அமைய வேண்டியது ரொம்ப அவசியம். பெண்களை மதியுங்கள் போற்றுகள்னு சொன்னால் நம்ம கேட்க மாட்டேங்கிறோம். அதனால தான் என்ன செஞ்சார் இறைவன், மகாவிஷ்ணு லட்சுமியை திருமார்பில் வச்சுட்டார். சிவபெருமான் என்ன செஞ்சார், பாதி உடம்பே கொடுத்தார். அந்த இடங்களை பார்க்கும்போது நமக்கு தோணுது இல்லையா, எவ்வளோ முக்கியத்துவம் தரணும்னு. இறைவன் நீக்கமற எல்லா இடத்துல நிறைஞ்சிருந்தாலும் அவருக்குன்னு கோவில்னு போகும்போது தானே நம்ம இன்னும் பக்தி சிரத்தியாக நம்ம ஒரு பாசத்தோடும் மரியாதையோடும் போய் வணங்குறோம். அதனால் என்னதான் பெரிய சக்தி இருந்தாலும், திறன் இருந்தாலும், அறிவும் புத்திசாலித்தனமும் இருந்தாலும் ஏற்ற இடம் பார்த்து அந்த வினையை, அந்த ஆக்ஷனை, அந்த செயலை செய்யணும். இனி வரும் குறள்களை அடுத்த பதிவில் காணலாம். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க அறம்.